ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, திமுக ஆட்சி தான் பாதுகாப்பு, பெரியார் வழி வந்த திராவிட ஆட்சி தான் வந்து பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி பெருமிதம் பேசியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தொடர்ச்சியாக இந்த பெண்களுடைய பாதுகாப்பின்மை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வருத்தத்துக்குரியதாக இருக்குது. இப்போ ஒரு ஏழை தாயினுடைய குரல் என்னவா இருக்குதுன்னா, எனக்கு இலவசங்கள் வேண்டாம், எனக்கு கொடுக்குற விலை இல்லாமல் பொ பொருள் கொடுக்குற அந்த பொருள் எனக்கு வேண்டாம், என்னுடைய குழந்தை வந்து பாதுகாப்பாக ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாலே எனக்கு போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு மனவேதனையை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஒன்று கேட்குறோம், என்ன கேட்குறோம்னா, விலையுள்ள பொருட்களை விலையில்லாமல் மக்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக விலைமதிப்பற்ற தமிழ்நாட்டுடைய மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்துவது ரொம்ப மேலானது. இப்போ பெரியார் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, சரி பெரியார் அவர்களுடைய பேர் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், பெரியார் அவர்கள் வந்து பெண்ணியத்தை முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, பெரியார் வந்து தீண்டாமையை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டார், பெரியார் வந்து பெண்ணிய விடுதலைக்காக பாடுபட்டார், பெரியார் வந்து கல்வி உரிமை உரிமைக்காக பாடுபட்டாருன்னு சொல்கிறாங்கல்ல. தீண்டாமை, அப்படி தீண்டாமை உண்மையாக இருந்துச்சுன்னா வேங்கை வயல் அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்காது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இருக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் சின்ன பசங்க படிக்கிற கிளாஸ் ரூமில் மழை தள்ளி வீசிட்டு போயிருக்கிறாங்க. இதை எந்த கணக்கில் சேர்த்துவாங்கன்னு தெரியல. இன்னைக்கு பெரியார் இல்லை, ஆனால் பெரியாருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க. இதுக்கு ஏன் அவங்க குரல் கொடுக்கல? அது நம்மளுடைய குரலாக இருக்குது. ரெண்டாவது வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக அவங்க குரல் கொடுக்கல. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே ஸ்கூலு, ஸ்கூலில் மூணு ஆசிரியர்கள், அந்த மூணு ஆசிரியர்கள் எட்டாம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க. அதுக்கு எதிராக குரல் கொடுக்கல. கல்விக்காக பெண் பெண் கல்விக்காக பெரியார் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரல் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. பெரியார் அவர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. அதுக்கு முன்னாடியே நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா சாவித்திரிபாய் பூலே அப்படிங்கிற ஒரு அம்மா பிறந்துட்டாங்க. அவங்க பல கஷ்டத்தை தாண்டி பெண்களுக்காக குரல் கொடுத்து அவங்க தான். அப்போ அவங்களோட கஷ்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெருவுக்குள்ளே போவாங்க, ஒரு வாளியில் வந்து மலத்தையும் சாணியை கலந்து அவங்க மேலே வீசுவாங்க. நம்ம கரைச்சி மாத்து துணியை மாற்றிட்டு பெண்களுக்காக அவங்க கல்வி கொடுத்தாங்க. நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா அவ்வளோ பெரிய பாடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட பெயர்லாம் இன்னைக்கு வரல. பொதுவாக ஒப்பிடுறாங்க, தலைவர் பிரபாகரன் அவர்களையும் பெரியார் அவர்களையும் ஒப்பிடுறாங்க. தன் இனம் வாழ்ந்தால் போதும், நான் செத்தாலும் பிரச்சனை இல்லை, என்னோட இனம் வாழ்ந்தால் போதும்னு ஒரு சொல்ற தலைவர் எங்க இருக்கிறாரு? எழுபத்தி ரெண்டு வயசுல ஒரு திருமணம், சொத்துக்காக திருமணம் செஞ்ச தலைவர் எப்படி ஒப்பிடலாம்? தற்காலத்துல புரிஞ்சுக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜாதி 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 ஜாதிங்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஜாதி. திராவிட வந்து திரா ஜாதியை ஒழிச்சுதுன்னு சொல்றாங்கல்ல. நீங்க ஒரு குறிப்பை வச்சுக்கோங்க, தந்தை காமராஜர், தந்தை பெரியார் இல்லைங்க, தந்தை காமராஜர். இது திரும்பவும் போடுங்க, தந்தை காமராஜர். இப்போ என்னுடைய கமெண்ட்ல வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, பெரியார் இல்லாட்டி நீ வந்து படிச்சிருக்கவே முடியாதுடா அப்படிங்கிறாரு. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் நான், விஜய் அந்த மாதிரி குட்டி கதை ஒன்று சொல்றேன் நான். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் கார்ல போயிட்டு இருக்கிறாரு. ஒரு பையன் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல அவனை நிறுத்தி கேட்கறாரு, நீ ஏன்டா ஸ்கூலுக்கு போகல தம்பி அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நான் ஸ்கூலுக்கு போனால் எனக்கு பசிக்குது, எனக்கு சோறு போடுற ஆள் இல்லைங்கிறாங்க. நான் ஸ்கூலுக்கு போறியா, நான் உனக்கு சோறு போடுறேன்னு கேட்டு அந்த பையனை ஸ்கூலுக்கு தாட்டி விடுறாரு. அங்கே போய் பார்த்தா வசதியாக இருக்கிற ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கான், வசதி இல்லாத ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கான்.
தோற்றத்தில் கூட அவங்க எல்லாரும் சமமாக தான் இருக்கணுங்கிறக்காக அங்கே பள்ளி சீருடையை கொண்டு வந்து மாணவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு சமமான கல்வியை கொடுத்தவர். அந்த மாதிரி பசிக்காக சாப்பாடு, ஒருவேளை நான் போனேன்னா என்னுடைய பையனுக்கு என்னுடைய பையனை தாட்டி விட்டேன்னா அவன் நல்லா படிப்பானோ இல்லையா, அன்றைக்கி ஒருவேளை சோறு கிடைக்கும்னு சொல்லி தாட்டி விட்டவங்க தான் அதிகம். அந்த மாதிரி சாப்பாட்டுக்காக படிக்க போனவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சி ரொம்ப பெருசாக இருக்குன்னா அதுக்கு காரணம் தந்தை காமராஜர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர்னு சொன்னால் அவர் வந்து நாடார் அப்படின்னு சொல்லி ஒரு உருவகப்படுத்துறாங்க. தன்னுடைய செத்தாலும் பரவாயில்ல என்னுடைய கொடி வந்து கீழே சாயக்கூடாதுன்னு போராடன்னு திருப்பூர் குமரன் சொன்னால் முதலியார்னு உருவகப்படுத்துறாங்க. சாக போற உனக்கு எதுக்குடா ஜாதின்னு கேட்ட முத்துராமலிங்கனார் வந்தாருன்னா அவரை தேவர்னு உருவகப்படுத்துறாங்க. சாகும்போது கூட அதை வெட்டி கொல்றாங்க. என்னுடைய இன மக்களுக்காக நான் போராடி செத்தாலும் பரவாயில்ல வெட்டுண்டு செத்த இம்மானுவேல் சேகரார் வந்தாருன்னா அவர் தேவேந்திர குல வேளார்னு உருவகப்படுத்துறாங்க. பெரியார் என்னன்னு சொல்லி உருவகப்படுத்துவாங்க, எந்த ஜாதின்னு சொல்லி உருவகப்படுத்துறாங்க. ஈரோட்டில் பெரியார் பிறந்தார், அதனால நாங்கள் பெரியார் தமிழராக ஏற்றுக்கொள்றோம் அப்படிங்கிறாங்க. ஈரோட்டில் பிறந்தங்காட்டி அவர் தமிழராக ஏற்றுக்கொள்ளுவாங்களா? அப்போ இந்த வாசகம் என்ன? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்னு ஒரு வாசகம் இருக்குது. அதை அப்படியே மாத்துங்க. எங்கு பிறப்பினும் தெலுங்கன் தெலுங்கனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானு. எங்கு பிறப்பினும் ஆங்கிலேயன் ஆங்கிலேயனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானு. இந்த கூற்று எப்படி இருக்குது? முதல்ல என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, சட்ட மசோதாக்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க பெண்களுக்கு ஆதரவாக. அப்படி ஆதரவு செஞ்சிருக்கும் போது ஒரு சட்ட மசோதாக்கள் மட்டுமே பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. நாற்பது சதவிகிதம் உறுதிப்படுத்தலாம், மீதி அறுபது சதவீத சதவிகிதம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாட்டு முறையினால் மட்டுமே அந்த விஷயம் சாத்தியமாகும். தயவு செஞ்சு அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், பெண்களுடைய பாதுகாப்பையும் குழந்தைகளுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யுங்க.